போன வீடியோல நாம தரவு என்றால் என்ன என்பது பற்றி தெளிவான விளக்கத்தை பார்த்திருந்தோம். இந்த வீடியோல வாங்க நாம இன்ஃபர்மேஷன் என்றால் என்ன என்பது பற்றி பிரீஃபான எக்ஸ்பிளனேஷனோட பார்ப்போம். வழக்கம் போல நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் யூனிவர்சிட்டிக்கு போயிட்டு இருந்தப்போ ரோட்டுல ஒரு பேப்பர் துண்டு விழுந்து கிடக்கிறத பார்த்தோம். அதை கையில எடுத்து பார்த்தப்போ அதுல ஒருத்தருடைய நேமும் அதுக்கு கீழே ஒரு சில நம்பர்ஸும் இருந்துச்சு. அந்த நம்பர்ஸோட இன்னும் ரெண்டு நம்பர்ஸ் ஆட் பண்ணி அதுக்கு கோல் எடுத்து பார்த்தப்போ ஒருத்தர் ஆன்சர் பண்ணார்.
அன்பில்ல.
24335314. டேய், இது சைதாப்பேட்டை நம்பர்ரா. நான் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல தான் இருக்கு. நம்ம அடிக்கடி மீட் பண்ணலாம். ஏதோ ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு சொன்னாங்களே, என்னாச்சு?
விசாரிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அவர் நம்மட நாட்டை சேர்ந்த ஒருத்தர் தான். இப்படி ஒவ்வொரு ஒரு நாட்டுக்கும் ஒவ்வொரு தனித்தனியான கோட் நம்பர் இருக்குது. இப்படி நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில சில சரியான தீர்மானங்களை எடுக்கிறதுக்காக நம்மகிட்ட இருக்கிற தரவுகளை ஒழுங்குபடுத்தி பெறப்படுவதுதான் தகவல்கள் எனப்படும். வாங்க தகவல்கள் பற்றி பிரீஃபான விளக்கத்தை பார்ப்போம். வாங்க நாம வீடியோக்குள்ள போலாம். What is the information? What is to our usage? Information is a set of data that is processed in a meaningful way according to the given requirement. அதாவது தகவல்கள் எனப்படுவது நமக்கு தரப்பட்டுள்ள தரவுகளை ஒரு குறிப்பிட்ட தேவைக்காக அல்லது ஒரு நோக்கத்திற்காக அதை ஒரு முறை வழிக்கு உட்படுத்தி பெறப்படுவதுதான் தகவல்கள் எனப்படும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு பானை உற்பத்தி செய்யற பேக்கரியை எடுத்துக்கொள்வோம். அங்க அவங்க மாவை பல மாற்றங்களுக்கு உட்படுத்தி பானா உற்பத்தி செய்யறாங்க. இப்படிப்பட்ட மாற்றங்களை தான் சொல்லுவோம் முறை வழியாக்கம் என்று. இதே போலதான் தரவுகளை நம்மளுடைய தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி சில முறை வழியாக்கத்திற்கு உட்படுத்தி தகவல்கள் பெறப்படுது. இவ்வாறு முறை வழியாக்கத்திற்கு உட்படுத்தப்பட்ட தரவுகளை தான் நாம் தகவல்கள் என அழைப்போம். வாங்க இப்போ இன்ஃபர்மேஷனுக்குரிய எக்ஸாம்பிள்ஸ் கொஞ்சம் பார்ப்போம். ஒரு ஸ்டூடெண்டோட எக்ஸாம் மார்க்ஸ் ரிப்போர்ட், ஒரு பேஷண்டோட பிளட் டெஸ்டிங் ரிப்போர்ட், ஒருத்தருடைய பேர்த் சர்டிபிகேட், அதே போல ஒரு கம்பெனியோட சேல்ஸ் ரிப்போர்ட்ஸ், இப்படி பல விடயங்கள் நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்துறோம். இது எல்லாமே தகவல்கள் தான். அடுத்ததா நாம எதற்காக இன்ஃபர்மேஷனை பயன்படுத்துறோம்னு சொல்லி பார்ப்போம். வாங்க, தரவுகளை வச்சு எப்படி ஒரு பிரச்சனையை நம்ம இனங்கண்டு அதை ஆய்வுக்குட்படுத்தி சில சொல்யூஷனை பெற்றோமோ அதே நோக்கத்திற்காகத்தான் தகவல்களையும் பயன்படுத்துறோம்.
அதற்கு மேலதிகமா to communication, research and development, improve the knowledge, technology and innovation. அதாவது நம்ம தொடர்பு கொள்வதற்கும் சில ஆய்வுகளை மேற்கொள்வதற்கும் நம்மளோட அறிவை இன்னும் மேம்படுத்துவதற்கும் புது புது கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பதற்கும் நாம தகவல்களை பெரும்பாலும் யூஸ் பண்றோம். ஒரு மாணவருடைய மார்க்ஸ் ரிப்போர்ட்டை வச்சு அவருடைய எவரேஜ் மார்க்ஸையும் அவர் அந்த வகுப்புல எத்தனாவது ரேங்க்ல இருப்பாருங்கிறதையும் கண்டுபிடிக்கலாம். அதே போல பிளட் ரிப்போர்ட்ல இருந்து ஒரு பேஷண்டோட பாடி கண்டிஷனையும், பர்த் சர்டிபிகேட்ல இருந்து ஒருத்தருடைய பிறந்த திகதி, அவருடைய வயது, அவர் எங்க பிறந்தார், அவர் எந்த நாட்டுக்குரியவர் என்பதையும், கம்பெனி ஒன்றை சேல்ஸ் ரிப்போர்ட்டை பயன்படுத்தி அந்த கம்பெனி லாபத்துல போகுதா அல்லது நட்டத்துல போகுதா என்பதையும், இப்படி தகவல்கள் நம்மளுடைய அறிவை விருத்தி செய்வதோடு மட்டுமில்லாமல் நாளுக்கு நாள் புது புது கண்டுபிடிப்புகள் இந்த உலகத்துக்கு கண்டுபிடிக்கப்படுவதற்கும் மிகப்பெரிய பங்களிப்பை செய்யுது. அதே போல தரவுகளை நாம எங்கிருந்து பெற்றுக்கொண்டோமோ அதே இடங்கள்ல இருந்து தான் நாம் தகவல்களையும் பெற்றுக்கொள்றோம். இந்த வீடியோல நாம தகவல்கள் என்றால் என்ன, நமது அன்றாட வாழ்க்கையில் தகவல்களை பயன்படுத்தி என்னென்ன விடயங்களை மேற்கொள்கிறோம் என்பது பற்றி விரிவா பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் என்று நம்புறேன். இப்படிப்பட்ட பயனுள்ள தகவல்களை தமிழ்ல பெற்றுக்கொள்றதுக்காக நீங்க ERROR ANALYSIS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல நாம Statistics பற்றிய ஒரு அறிமுகத்தை பார்ப்போம்.